இப்போ ஒரு பெரிய சிக்கல் என்ன உருவாகுதுன்னு சொன்னா, ஏற்கனவே ஒரு நூறு பேருக்கு மேல மதீனாக்கு வந்திருக்கிறாங்க. இனி ரசூல்லா வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சவன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய பேர் வரப்போறாங்க. இப்ப பிரச்சனை என்ன, ஊர்வாசிகளுக்கும் வந்து குடியேறக்கூடிய மக்களுக்கும். இதே மத்த ஊரா இருந்தா என்ன சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் வந்தேரிகள், இவங்கெல்லாம் யாரு, வந்தேரிகள், ஜமாத்துல சேர்க்க மாட்டாங்க, மெம்பரா சேர்க்க மாட்டாங்க, உறுப்பினரா சேர்க்க மாட்டாங்க. நிறைய பிரச்சனை இருக்கு. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போய் குடியேறினவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய அண்டை நாட்டுல குடியேறிய நம்முடைய முஸ்லிம்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு வரைக்கும் அவர்களுக்கு பேர் வந்தேரிகள், உரிமைகள் மறுக்கப்பட்டு வாழ்கிறார்கள். அதெல்லாம் வேற விஷயம். அப்ப என்ன சொல்றாங்க அன்சாரிகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுக்கு இவ்வளவு சொத்து இருக்குது, யார் யாருக்கு என்ன சொத்தோ நாங்க வந்து கணக்கு கொடுத்துறோம், அப்படியே ரெண்டா பங்கு வச்சு அவங்களுக்கு பாதி கொடுத்துருங்க, எங்களுக்கு பாதி கொடுத்துருங்க. புரியுதா சகோதரர்களே? அல்லாஹ் அக்பர். இது வல்லவா இஸ்லாம், இவர்களால் அல்லவா இஸ்லாம் பரவும். ரெண்டா பங்கு வச்சிருங்க, பாதி அவங்களுக்கு கொடுத்துருங்க, பாதி எங்களுக்கு கொடுத்துருங்க. எவ்வளவு நேர்மையா பேசுறாங்க பாத்தீங்களா? அதுலயும் இந்த கைஸ் இப்னு சஅதுன்னு ஒரு சஹாபி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப கூட்டிட்டு போய் அவர் செஞ்ச தியாகத்தை பாருங்க. அபு அப்துல் ரஹ்மானே, எனக்கு அல்லாஹ் ரெண்டு மனைவிகளை கொடுத்திருக்கிறான், நீ பாரு, ரெண்டு பேர்ல யாரு உனக்கு பிடிக்குமோ அவங்கள நான் தலாக் விட்டுறேன், அதுக்கப்புறமா இதான் முடிச்சோன்னு நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்ல, அது அந்த ரெண்டு மனைவிகளும் மனப்பூர்வமா அங்கீகரிக்க படிப்பட்ட ஒரு ஈமானிய புரட்சி அங்கே நடந்திருக்கும். அப்துல் ரஹ்மான் சொல்றாரு, கைஸ் அல்லாஹ் உனக்கு பரக்கச் செய்யட்டும், எனக்கு கடத்தெருவை காட்டுங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. அங்கே பாருங்கள், ததஹியா, ஹுப்பு, அன்பு நேசம் வந்து விட்டால் அல்லாஹ்வின் மீது, மார்க்கத்தின் மீது இதெல்லாம் அப்படியே வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் அதுக்கு பின்னாடி அப்படியே மரத்தை நட்டு பசுமையா வந்துருச்சுன்னா பழங்கள் கனிகள் வருவதை போல இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். பிளாஸ்டிக் மரத்துல காய் காய்க்குமா? பிளாஸ்டிக் மரத்துல ஆர்டிபிஷியல் அங்க வச்சிருக்கிறாங்கல்ல வீடுகள் எல்லாம், அதுல காய் காய்க்குமா? அதுல உள்ள பூ மணக்குமா? அப்ப நினைச்சு பாருங்க, இப்ப நம்மள நினைச்சு பாருங்க, இப்ப எல்லாரும் நம்முடைய ஸ்டேட்டஸை நினைச்சு பாருங்க. நம்ம எல்லாம் உண்மையான காய்கனி கொடுக்கக்கூடிய மரங்களா அல்லது ஆர்டிபிஷியலா பிளாஸ்டிக்ல செஞ்சிருக்கிற மரமா? ஏன் நம்முடைய ஈமான் நமக்கு அப்படி தூண்டுவதில்லை? ஏன் நம்முடைய இஸ்லாம் நமக்கு அப்படி தூண்டுவதில்லை அவர்களை தூண்டியது போன்று? இப்ப ஏதோ கொஞ்சம் ஹோல் இருக்கு, அதை அடைக்கணும், ஏதோ கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, நோய் இருக்கு, அதை சரி பண்ணணும்.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இருங்க எல்லாரும் சேர்ந்து உழைங்க, வரக்கூடிய நன்மையை பங்கள், தோட்டம் உங்களுக்கு தான், நீங்க வேலை கொடுத்தா போதும். எப்படி முஹாஜிர்களுக்கு வேலை கொடுத்தால் போதும், வேலை செய்வாங்க, அதுக்கு நீங்க அவங்கள லாபத்துல வரக்கூடிய கனிகள் கூட்டாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இவர் இவருக்கு சகோதரர், இவர் இவருக்கு சகோதரர் என்று சகோதரத்துவ ஒப்பந்தங்களை செய்தார்கள். அன்சாரிகளோடு இந்த ஒப்பந்தம் நடந்த உடனே, சகோதரத்துவ ஒப்பந்தம் நடந்த உடனே, சொந்த பிளட் பிரதர், இரத்த சகோதரனை தன்னுடைய சுக நலன்களிலே பங்கு வைத்துக் கொண்டதை விட முதல்ல அன்சாரிகள் முஹாஜிர்களுக்கு தான் உரிமை கொடுத்தார்கள். முஹாஜிர் ஒருத்தர் பசியா இருக்க அன்சாரி ஒருத்தர் சாப்பிட்டுட்டு படுத்தாருங்கிற வரலாறே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த சகோதரத்துவ ஒப்பந்தம் அங்கே பரிபூரணமானது. அடுத்து யூதர்களோடு சமாதான ஒப்பந்தம். நீங்க முஸ்லீம் ஆகலையா, சரி பரவாயில்ல, நீங்க உங்க வீடுகள்ல இருங்க, உங்களுடைய தெருக்கள்ல இருங்க, வியாபாரம் செய்யுங்க, நமக்கும் உங்களுக்கும் கொடுக்கல் வாங்கல் இருக்கும், ஆனா நாங்க உங்களை பிரச்சனை பண்ண மாட்டோம், நீங்க எங்களை பிரச்சனை பண்ணக்கூடாது, சமாதானம். உங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு, எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு, யாரும் யாருக்கும் தொந்தரவு தரக்கூடாது. இப்படிப்பட்ட சமாதான ஒப்பந்தத்தை மதினாவிலே வசித்த பனு நதீர், பனு குரைதா, பனு கைனுகா எல்லா யூதர்களோடும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொண்டார்கள். ஆனால் அடுத்த விஷயம் வேற, இந்த ஒப்பந்தங்களில் எதையுமே இந்த யூதர்கள் முறையாக நிறைவேற்றவில்லை. ரசூலுல்லாவை ஏசுறது, திட்டுவது, முஸ்லிம்களின் பெண்களை அவமானப்படுத்துவது, அவர்கள் தனிமையிலே கிடைத்தால் அவர்களை கேவலப்படுத்துவது, இந்த செயல்களை அவர்கள் செய்து கொண்டே இருந்தார்கள். இறுதியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா யூதர்களையும் அங்கிருந்து கிளப்பினார்கள். கடைசியாக பனு குரைதா யூதர்கள்ல ஆயிரத்தி நானூறுக்கு நெருக்கமா அந்த போர் செய்யும் வீரர்களை கொன்றுவிட்டு அவர்களையும் வயோதிகர்களையும் பெண்களையும் நாடு கடத்திட்டாங்க.